வணக்கம், வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்கலம் சிவஞானம் பேசுகிறேங்க ஐயா. இது வந்து கர்ப்பத்துக்கான ஒரு லேகியம். இது இது என்னென்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா, கர்ப்பம் தரிக்கிறதுக்காகவும், ஃபைப்ராய்டு கட்டி போகிறதுக்காகவும், அடுத்தது அதாவது பிசிஓடி கட்டி, அடுத்தது பீரியடு வந்தால் இர்ரெகுலர் பீரியடு வருது, பீரியடு அப்பப்போ வந்து தள்ளி தள்ளி போகிறது, இல்லாட்டா ஓவராக த ப்ளீடிங் ஓவராக வர்றது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான இந்த லேகியங்க ஐயா. இது இது வந்து காலையில் ஒரு டீஸ்பூன், நைட்டில் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். இது எல்லா விதமான கர்ப்பத்தில் இருக்கிற கர்ப்பம் சம்மந்தப்பட்டது. இது வெறும் கர்ப்பத்துக்கு மட்டுமே ஃபைப்ராய்டு கட்டி, பிசிஓடி கட்டின்னு சொல்கிறோமே அதில் அது நீர்க்கொப்பளம், அதுதான் இங்கிலீஷில் பிசிஓடின்னு சொல்லுவாங்க. அது இர்ரெகுலர் பீரியடு, அடுத்தது ஓவராக ப்ளீடிங் ஓவராக ஆகிறது, வெள்ளைப்படுறது, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இந்த தங்கு தடை இல்லாமல் வர்றதுக்காக தான் இந்த இந்த லேகியம். இது வந்து எதில் மெயினாக செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இது தென்னம்பூவில் தான் செய்கிறோம். தென்னம்பூ எசன்ஸ் எடுத்து அதை வந்து பனை வெல்லத்தில் பாகாக காய்ச்சிறது. தென்னம்பூ உடனே எடுத்தால் புளிச்சிடும் இல்லைங்களா? இதை எப்படி செய்யணும்னா, தென்னம்பூவை எடுத்த உடனே உடனே அந்த பூவை ஆஞ்சிடணும். ஆஞ்சி மிக்சியில் போட்டு அடித்து தண்ணியை ஊற்றி நம்ம புழிஞ்சு புழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு, அந்த தண்ணி ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணி இருந்தது. அதை என்ன பண்ணேன்னா, உடனே பாகு சில்வர் பாத்திரத்தில் போட்டு பாகு எடுத்தேன். ஒரு ஒரு கிலோ வெல்லம் போட்டு, பனை வெல்லம் போட்டு பாகு எடுத்துட்டு, அந்த அந்த ஒரு ஒரு லிட்ரு அந்த தென்னம்பூ எசன்ஸ் ஒரு லிட்ரு வரக்குள்ளே அதை நான் வந்து ஒரு ஒரு லிட்டரா அஞ்சு லிட்ரு ஒரு லிட்ரு ஆகக்குள்ளே அப்போ ஒரு கிலோ வெல்லத்தை போட்டு பாகு எடுத்துட்டு அந்த பாகில் தான் இப்போ இதை நான் பண்ணேன். அப்புறம் தேவைப்படக்குள்ளே நம்ம தேன் ஊற்றிக்கணும். தேன் ஊற்றிக்கின உடனே நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சிடணும். ஃபஸ்ட்டு தீயில மெதுவாக வைக்கணும், இப்படி சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பொருள் மருந்து போட்ட உடனே நம்ம இந்த மாதிரி சிறு தீயில வச்சு ஃபஸ்ட்டு படக்கு படக்குன்னு கொதிக்குள்ளே இப்படி பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிறு தீயில வச்சா தான் எல்லாம் ஒன்று சேரும். இது கொஞ்சம் தோற்பு கலந்த இனிப்பு கலந்ததாக இருக்கும். ஏன்னா இதில் தென்னம்பூ எசன்ஸில் பண்ணுறதுனால இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தோற்பு சார்ந்ததாக இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க தென்னம்பூ சாறில் தான் இதை நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால் இதில் வந்து இல்லாத சரக்கே இல்லைன்னு சொல்லலாம், எல்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்தேன், அது என்னால் தொடர்ந்து எடுக்க முடியல, அதை கட் ஆகிடுச்சி. இதில் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு, செம்பருத்தி பூ இருக்குது, இது வந்து சோத்து கத்தாழையை ட்ரை ஆக்கி அதை பொடியாக்கி அதை இதில் போட்டிருக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், தன் இது வந்து சோத்து கத்தாழை எப்படி ட்ரை ஆக்கணும்னு. அந்த மாதிரி செஞ்சது தான் இதுலேயும் இதை போட்டு இதை செஞ்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டால் தான் நம்மளுக்கு கர்ப்பப்பை வந்து புண்ணு நல்லாகும். அதெல்லாம் போட்டு இது வந்து பாரம்பரியமாக நம்மளுடைய குடும்ப பாரம்பரியம். எல்லாரும் எல்லார் வீட்லேயுமே இது செஞ்சுன்னு தான் இருந்தாங்க அந்த காலத்தில். எல்லாருமே மறந்துட்டோம். எங்களை மாதிரி பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் மறக்காமல் இதை நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். தயவுசெய்து இதை இதை பார்த்துங்க. நான் தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல. வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்கலம் சிவஞானம். என்னுடைய கைபேசி எண் nine eight four zero two nine four two six five. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இதை இருங்க ஒரு நிமிஷம். திரும்பவும் சொல்கிறேன், என்னுடைய கைபேசி எண் nine eight four zero two nine four two six five. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. வணக்கம். யாருக்கு இது வேணும்னாலும் தயவுசெய்து எனக்கு தனி அலையில் வாங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா, நன்றி.